கவனி, இப்போ பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டுல அளவைகள்ல பார்க்க போறோம். ரெண்டு புள்ளி ஒண்ணுல ஏற்கனவே நம்ம என்ன பார்த்திருக்கிறோம்? வட்டத்தினுடைய பரப்பளவு, சுற்றளவு பார்த்திருக்கோம். சுற்றளவு மட்டும் தான் பார்த்திருக்கோம். சரியா? சுற்றளவுன்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? வட்டத்தின் சுற்றளவு ஃபார்முலா என்ன? டூ பை ஆர் அலகுகள். இன்னொரு ஃபார்முலா என்ன? ஆர் கொடுத்தா டூ பை ஆர், டி கொடுத்தாங்கன்னா பை டி அலகு. ரெண்டு புள்ளி ஒண்ணுல சுற்றளவு பார்த்தோம். ரெண்டு புள்ளி ரெண்டுல நம்ம பார்க்க போறது பரப்பளவு. ஒரு வட்டத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கும். வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? Pi r square formula. இப்ப நமக்கு பாருங்க, இங்க முதல் கணக்கு நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க. நூத்தி ஐந்து சென்டிமீட்டர் விட்டமுள்ள, விட்டம்னா யாரு? டி. ஓகேவா? விட்டமுள்ள வட்ட வடிவ உணவு மேசையின் பரப்பளவு காணுங்க. அப்படின்னா என்ன? அப்ப உணவு மேசை எப்படி இருக்கு? நமக்கு வட்ட வடிவில் இருக்கு. பாருங்க, இதுதான் உணவு மேசை. இந்த வட்ட வடிவில உணவு மேசை, இங்க சேர் போட்டு நம்ம இங்க உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி இருக்குது. அப்போ இது என்னது? இது வட்ட வடிவில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்படி இருந்தா இதோட விட்டம் எவ்வளவு கொடுத்திருக்காங்க? நூத்தி ஐந்து சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க. அப்படி கொடுத்தா இந்த வட்ட மேசையினுடைய பரப்பளவு கேட்கிறாங்க. அப்போ வட்ட மேசையின் பரப்பளவுன்னா நமக்கு விட்டம் தெரியும். விட்டம் தெரிஞ்ச ஆர் கண்டுபிடிக்கலாமா? ஆரம் தெரியும்ல. அப்ப பாருங்க, இங்கு அவங்க என்ன கொடுத்திருக்காங்க? இங்கு விட்டம் டி ஈக்குவல் டு நூத்தி ஐந்து சென்டிமீட்டர். எனவே ஆர் எவ்வளவு? ஆர்ன்றது விட்டத்துல பாதி தானே ஆரம். சரியா? அப்ப நூத்தி அஞ்சு நான் என்ன பண்றேன் பாருங்க, நூத்தி அஞ்சு பை ரெண்டு சென்டிமீட்டர் போறோம். ஆரம் கண்டுபிடிச்சாச்சு. சரியா? இப்ப நம்ம யாரை கண்டுபிடிக்க போறோம்? வட்ட மேசையின் பரப்பளவு கண்டுபிடிக்க போறோம். சரியா? அப்போ வட்டத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன நமக்கு? பை R square சதுர அலகுகள்.
R square centimetre centimetre
இங்க என்ன அலகு கொடுத்திருக்காங்க? சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க.
சதுர சென்டிமீட்டர்.
அப்ப சதுர சென்டிமீட்டர். இங்க அலகுன்னு கொடுத்தாங்கன்னா என்ன அலகோ? மீட்டர்னா மீட்டர், சென்டிமீட்டர்னா சென்டிமீட்டர் போறோம். Pi r square. நமக்கு என்ன தெரியும்? நமக்கு பையினுடைய மதிப்பு என்ன நமக்கு தெரியும்? நமக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு அல்லது
முப்பத்தி ஏழு.
பை ஈக்குவல் டு மூணு புள்ளி ஒன்னு நாலு தோராய மதிப்பு. பைக்கு ஒண்ணு இதை பயன்படுத்தலாம், இல்ல இதை பயன்படுத்தலாம், ரெண்டுமே பயன்படுத்தலாம். ஓகேவா? அப்ப நான் இங்க பாருங்க, நூத்தி அஞ்சு பை ரெண்டு நான் என்ன பண்ண போறேன்னா அப்படியே பயன்படுத்துறேன். இது வகுத்தும் போடலாம். வகுத்து போட்டா கொஞ்சம் புள்ளியில வரும்போது நமக்கு கொஞ்சம் கடினமா இருக்கனால அப்படியே போடுறேன். பையினுடைய மதிப்பு நான் என்ன யூஸ் பண்ண போறேன்? இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆர் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கிறோம்? நூத்தி அஞ்சு பை ரெண்டு இன்ட்டு நூத்தி அஞ்சு பை ரெண்டு. டவுட் இருக்கா? பை ஆர் ஸ்கொயர்னா ஆறு ரெண்டு முறை போட்டுருக்கோம். இப்ப எந்தெந்த வாய்ப்பாடுலாம் வகுப்படுது பாருங்க. ரெண்டு ஒண்ணு, ரெண்டு பதினொன்னு போதா? இப்போ நூத்தி அஞ்சுன்றது ஏழாம் வாய்ப்பாடுல போது பாருங்க. ஏழு ஒன்னு ஏழு மீதி பாருங்க. நூத்தி அஞ்சுல பத்துல எத்தனை ஏழு இருக்கு? ஒண்ணு. ஏழு ஒண்ணு ஏழு, மீதி மூணு, முப்பத்தி அஞ்சு. அப்போ ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. அப்போ மீதி இருக்கிறது பாருங்க பதினொன்னு பெருக்கல் பதினஞ்சு இன்ட்டு நூத்தி அஞ்சு பை ரெண்டு. புரியுதா? இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இது பெருக்கி மீதி பார்க்க போறோம். பாருங்க, பதினொன்னு பதினஞ்சு பெருக்கல் என்ன வருது பாருங்க. பதினொன்னு பெருக்கல் பதினஞ்சு, பதினொன்னு பெருக்கல் பதினஞ்சு என்னும் போது அஞ்சு அஞ்சு ஒன்று அஞ்சு, அஞ்சு ஒன்று அஞ்சு, ஒரு ஒன்று ஒன்று ஒன்று. அப்போ அஞ்சு ஆறு ஒன்று. ஓகேவா? நூத்தி அறுபத்தி அஞ்சு. அப்போ பதினொன்னு பதினஞ்சு பெருக்கிறப்போ நூத்தி அறுபத்தி அஞ்சு இன்ட்டு நூத்தி அஞ்சு பை ரெண்டு. டவுட் இருக்கா? இப்ப இது என்ன பண்றோம் பாருங்க, திரும்ப இதை கேன்சல் பண்ணிட்டு பெருக்கலாம், இல்ல அப்படியே கூட பெருக்கலாம். சரியா? நான் என்ன பண்ண போறேன்னா முதல்ல பெருக்கிட்டு கடைசியா கேன்சல் பண்ணிக்கிறேன். ஏன்னா முதல்ல கேன்சல் பண்ணா புள்ளி வரும். அப்ப புள்ளியை அவாய்ட் பண்றதுக்காக நான் என்ன பண்றேன்னா திரும்ப பெருக்கிற பாருங்க. இங்க பெருக்கல் போட்டுக்கிறேன். நூத்தி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் நூத்தி அஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு மீதி ரெண்டு, அஞ்சாறு முப்பது, முப்பத்தி ரெண்டு ரெண்டு மீதி மூணு, அஞ்சு ஒன்று அஞ்சு பிளஸ் மூணு எட்டு, ஜீரோ போது ஜீரோ, ஓர் அஞ்சு அஞ்சு ஆறு ஒன்று. அப்ப மீதி என்ன வருது பாருங்க, அஞ்சு ரெண்டு எட்டு பிளஸ் அஞ்சு எவ்வளவு வருது? பதிமூணு, மீதி ஒண்ணு இங்க ஆறு, அப்போ ஏழு மீதி ஒண்ணு. அப்ப நமக்கு எவ்வளவு கிடைக்குது? பதினேழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு ஈக்குவல் டு பதினேழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு பை ரெண்டு. சந்தேகம் இருக்கா? இப்ப ரெண்டா நம்ம இதை வகுத்துக்கலாமா? இப்ப பாருங்க, பதினேழு எத்தனை ரெண்டு இருக்கு? ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒண்ணு, மீதி பதிமூணு, ரெண்டு ஆறு பன்னெண்டு, மீதி ஒண்ணு பன்னெண்டு, ரெண்டா பன்னெண்டு. இப்ப அஞ்சுல எத்தனை ரெண்டு இருக்கு? ரெண்டு ரெண்டு நாலு, மீதி எவ்வளவு இருக்கு? ஒண்ணு. அந்த ஒண்ணு அந்த பக்கம் போயிட்டு புள்ளி வச்சுட்டா ஜீரோ சேர்த்தா ரெண்டு அஞ்சு பத்து. எனவே எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதுர சென்டிமீட்டர். இது யாருடைய பரப்பளவு? இது வட்டம். அந்த வட்டம் பண்றது யாருடைய வட்டம்? வட்டமா நம்ம கண்டுபிடிச்சிருக்குங்க. வட்ட வடிவ உணவு மேசையின் பரப்பளவு. எனவே உணவு உணவு மேசை தான் கொடுத்திருக்காங்க. மேசையின் பரப்பளவு. புரியுதா? ஓகே.